Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னத்தை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமும் தமிழ் மாதத்தில் 5வது மாதமான ஆவணி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் மிக மிக முக்கியமான மாதம் ஆன்மீக ரீதியாக. அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆகஸ்டுடைய 27ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான திதியானது வருது. அன்னைக்கு ஆவணியுடைய 11ஆம் நாள் கிழமை புதன்கிழமை. அப்படி என்ன திதி வருதுன்னா ஆவணியுடைய சதுர்த்தி தான் வருது, வளர்பிறை சதுர்த்தி. இந்த சதுர்த்தி சாதாரண சதுர்த்தி கிடையாது. விநாயகர் அவதரித்த ஒரு பொன்னான சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி இந்த சதுர்த்தி அன்னைக்கு கிரகங்களிடையே சிறப்பு மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடகராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. சாதகமாக இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் ஆபத்து வரும். அதனால் எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் ஒற்றுமையோடு வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தம்பதிகளாக இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்க இந்த சதுர்த்தி பரிகாரத்தை செய்யுங்க. இதனால் நீங்கள் ஒற்றுமையோடு வாழ விநாயகர் வந்து வழிவகுப்பார். சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது விநாயகர் சதுர்த்தி. இந்த தினம் விநாயகர் அவதரித்த தினமாக கருதப்படுது. இது வளர்பிறை சதுர்த்தியாகவும் கருதப்படுது. இந்த தினம் நாம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்க்கையில நன்மைகள் என்பது அதிகரித்து கொண்டே செல்லும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி நாளன்னைக்கு கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழ்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தம்பதிகள் ஒற்றுமையோடு வாழ விநாயகர் சதுர்த்தி பரிகாரத்தை தெரிந்து கொள்ளுங்க. கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையோடு வாழ்ந்தாதான் அந்த குடும்ப வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையும். அப்படி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைந்தாதான் உங்களுடைய பிள்ளைகள் சிறப்பாக வளர்வாங்க. ஒரு குடும்பமே சிறப்பாக இருப்பதற்கு கணவனும் மனைவியும் தான் முக்கியமான காரணமாக திகழ்கிறாங்க.
அப்படிப்பட்ட கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்து ஒருமைப்பாடு இல்லாத பட்சத்தில் அந்த குடும்பம் நிம்மதியற்ற சூழ்நிலைக்கு போய்விடும். அந்த நிம்மதியை பெறுவதற்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு பலவிதமான வழிமுறைகளை பின்பற்றி வழிபாடு செய்வோம். அதில் அவருக்கு 21 மலர்களை வைத்து அர்ச்சனை செய்வது, 21 இலைகள் வைத்து அர்ச்சனை செய்வது, 21 வகையான பழங்கள் வைப்பது, இந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் என்பது பலருக்கும் இருக்கும். அதே சமயம் விநாயகர் பெருமானை அலங்கரிப்பதற்காக பல வண்ண பூக்கள் வாங்கி வந்து அலங்கரிப்பாங்க. அந்த மாதிரி பூக்களை வாங்கும் பொழுது வெள்ளை இருக்க பூவையும் வாங்கி விநாயகர் பெருமானுக்கு இந்த நாளில் சூட்ட வேண்டும். ஆக்சுவலி இந்த மலரை பொறுமையாக பிரித்து பார்த்தோம் என்றால் அதற்கு நடுவே இரண்டு காம்புகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும். அந்த இரண்டு காம்புகள் தான் கணவனும் மனைவியோ. அப்படி கணவனும் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பூவை மாலையாக தொடுத்து விநாயகர் பெருமானுக்கு சூட்டி வழிபாடு செய்தோம் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவி என்றென்று ஒற்றுமையோடு இருப்பாங்க என்று கூறப்படுது. 54 அல்லது 108 என்ற எண்ணிக்கையில் பூக்களை பறித்து மாலையாக கோர்த்து கொள்ளுங்க. இதை விநாயகர் சதுர்த்தி என்று புதிதாக வாங்கி வந்து விநாயகருக்கு வந்து போடுங்க. அதாவது இந்த பறித்து மாலையாக கோர்த்ததை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு புதிதாக வாங்கி விநாயகருக்கு போடுங்க. வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கு போடுங்க, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்திற்கு போடுங்க. இப்படி இந்த மாலையை போட்டு முடித்து அவருக்குரிய பிரசாதங்கள் நைவேத்தியமாக வைத்து மனதார கணவனும் மனைவி ஒற்றுமையாக வாழ வேண்டும், குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டுபவர்களுக்கு விநாயகர் பெருமான் அருளால் கண்டிப்பாக நினைத்தது போல கணவனும் மனைவி நீங்கள் ஒற்றுமையோடு வாழ முடியும். இந்த பூக்களை பறித்து உங்களால் தொடுக்க முடியாது எனக்கூடிய பட்சத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கடைகளில் விற்கக்கூடிய அந்த பூமாலையை வாங்கி சூட்டலாம். அப்படி அந்த மாலையை வாங்கும் பொழுது ராகு கால யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து வாங்க வேண்டும். விநாயகர் பெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் இருக்குது. அந்த வகையில் இந்த எருக்கம்பூ மாலையை விநாயகர் பெருமானுக்கு அணிவித்து குடும்ப ஒற்றுமையோடு வாழ வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பரிகாரம் செய்யணும் என்பது தான் குறிப்பிடப்படுது. ஸோ இந்த பரிகாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சயம் தலையெழுத்து மாறும், அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு வருமானம் அதிகரிக்கும், செலவுகள் அதிகரிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதெல்லாம் எந்த மாதிரி அதிகரிக்கும், அதை கண்ட்ரோல் பண்ண என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு வக்ரசனியின் அமைப்பு பெரிய அளவுக்கு சாதகமாக உள்ளது. செலவுகளை கட்டுப்படுத்துவதில் சவால்கள் இருந்தாலும் கூடுதல் வருமானம் அதை ஈடு செய்வதற்கு இருக்கு. இந்த வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு உங்கள் நிதிநிலை, குடும்ப உறவுகள், தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் நிறைய மாற்றங்கள் நிகழக்கூடும். அதனால் கவனம் செலுத்துவது ரொம்ப முக்கியம். எதை சாதகமாக்கி கொள்ளலாம் என்பதை கண்டிப்பாக தெரிஞ்சு அதெல்லாம் சாதகமாக்கி கொள்ளுங்கிறது தான் சொல்ல வரேன். கணிசமான மாற்றங்கள் கொண்டு வரப்போது கிரக மாற்றங்கள். இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய பயிற்சி உங்கள் வாழ்வில் சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தும். வக்ரசனியின் அமைப்பு பெரிய அளவுக்கு சாதகமாக உள்ளது.
செலவுகளை கட்டுப்படுத்துவதில் சவால்கள் இருந்தாலும் கூடுதல் வருமானம் அதை ஈடு செய்யும். ஆக்சுவலி இந்த வளர்பிறை சதுர்த்தியிலேருந்து உங்கள் நிதிநிலை, குடும்ப உறவு, தொழில், வேலைவாய்ப்பு இதிலெல்லாம் மாற்றங்கள் நிகழப்போடு. அதே சமயம் சிலதில் கவனம் செலுத்த வேண்டும். ஸோ எதை சாதகமாக்கி கொள்ளணும், எதில் கவனமாக இருக்கணுங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு கடகராசியில் பிறந்தவங்களுக்கு பல்வேறு கிரகநிலைகள் சிறப்பாக அமைகிறது. உங்கள் ராசியில் விரையாதிபதி புதன் சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்தில் சனி மற்றும் ராகு இருப்பது, குறிப்பாக வக்ர சனியால் பல நன்மைகள் கிடைத்தாலும் செலவுகள் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ திட்டமிட்டு வேலைகளை நிறைவேற்ற அதிக முயற்சி தேவைப்படும். திடீர் இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம் நிகழ வாய்ப்பு அதிகம். குரு பயிற்சியால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுவும் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அனுகூலமான சூழல் நிலவினாலும் நன்மை கிடைக்கும் என்றாலும் செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. திட்டமிட்டபடி காரியங்கள் முடிக்க பெரும் கூடுதல் முயற்சிகள் எடுக்கணும். அந்த சூழ்நிலை உண்டாகும். திடீர் இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதமாக அமையும். அதுவும் இறுதியில் சில நாட்களில் சுக்கிரன் சிம்ம ராசிக்கு சென்றவுடன் பொருளாதாரம் உச்சநிலையை அடையும். பழைய கடன்கள் வசூலாகும். இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் வந்து நடக்கும். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வருமானம் அதிகரித்தாலும் உடன்பிறப்புகளுக்காக செய்யக்கூடிய செலவுகளும் ஈக்குவலாக அதிகரிக்கும். அதற்கான சூழல் உருவாகலாம். உங்கள் உடன் பிறந்தவர்களுடைய கடன்களை தீர்க்க உதவுவீங்க அல்லது அவர்களுக்கான சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவோ. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை வலுப்படும். இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு அதிகம். ஆனால் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. கடகராசிக்கு புத சுக்கிர யோக வழியாக பொருளாதாரம் மேம்படும். புதிய வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஆடை மற்றும் ஆபரண சேர்க்கை கூடும். அடகு வைத்த நகைகளை மீட்கக்கூடிய சந்தர்ப்பம் வரும். நீண்ட நாள் சிகிச்சையில் இருந்தவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். மாற்று மருத்துவ முறைகள் பலருக்கும் உதவியாக இந்த டைம் இருக்கும். அதுவும் கடகராசிக்கு தேக்கமாக இருந்த தொழில் மீண்டும் முன்னேறும். வாடிக்கையாளர்கள் அதிகரித்து வருமானம் பெருகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்ய விரும்புபவர்களுக்கு சாதகமாக இருக்கும். கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனிப்பட்ட முயற்சியில் ஈடுபடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். சக பணியாளர்களும் மேல் அதிகாரிகளும் உங்கள் பணியை பாராட்டுவாங்க. சமூக சேவையில் இன்ட்ரெஸ்ட் கூடும். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். பொருளாதார உயரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட புதிய ஒப்பந்தங்கள் வருவாயை அதிகரிக்கும். இந்த வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு துணிவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிரிகள் பலம் இழப்பாங்க. போட்டிகள் குறையும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.